ஐயா சொல்வேந்தர் அவர்கள் அவர்கள் பேச்செல்லாம் ஒன்று ஒன்றுமே பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய பேச்சு. அறத்துக்கு இவ்வளோ விளக்கம் எவ்வளவோ பேர் சொல்லியிருக்காங்க. இவர் சொன்ன விளக்கம் யாரும் சொல்லலை. ஒரே வழி எல்லாத்துக்கும் விழிச்சுக்க அப்படின்னா இது வந்து சுலபமான வழியாக இருக்குது, கஷ்டமான வேலை. விழிக்க முடியலையே நம்மளால். தூக்கத்துலேருந்து எழுப்பி விட்டா எழுந்திருக்க முடியுதா? முடியல. அதெல்லாம் வச்சுட்டு சொன்னார். இது பட்டிமன்றத்தில் கலந்து கொள்கிற பெருமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய ராஜாராம் அவர்கள் ஒரு அருமையான விருது பெற்றிருக்கிறார்கள். அதை வழங்கிய எங்கள் ஐயா அவர்கள் அவரை பற்றி சரியானபடி சொன்னார். ஒருத்தனை அழுவ விடணும்னு சொன்னால் அவரை பேச வைக்கணும்னு சொன்னார். அது அழுகை எப்படிப்பட்ட அழுகைன்னா சோகத்தில் அழுகிற அழுகை இல்லை, உருக்கத்தில் அழுகிற அழுகை. இப்போ இறைவன் முன்னால் நின்னா நமக்கு கண்ணீர் வருது இல்லையா? அந்த கண்ணீரை அவர்கள் பேச்சை கேட்கிற பொழுது, அந்த பெருமக்களுடைய வாழ்க்கையெல்லாம் புரிந்து கொள்கிற பொழுது நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்களுக்கு இன்றைக்கு விருது கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. மகிழ்ச்சி. எங்கள் ஐயாவுக்கு ஊத்தப்பம் ஆறிடாமல் இருக்கணும். அதுக்கு நீங்கள் எல்லாரும் பத்து பத்து நிமிஷத்துக்கு நீங்கள் ஊத்தப்பம் சாப்பிட்றதுன்னா எங்களை கேளுங்க, நாங்கள் சூடாக ஊத்தப்பம் தரோம். நாங்கள் போகிற இடத்துலலாம் கரெக்டாக நாங்கள் போனதுக்கப்புறம் தான் சுட சுட சுட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து இங்கே எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டு
வாங்கி வைக்கிறாங்க.
ஊத்தப்பம் கூட நல்லா கிடைக்காத இடத்துல போய் நீங்கள் மாட்டியிருக்கீங்க. எங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள் அருணாச்சலம்னா என்ன அருமையான சாப்பாடு பாருங்கள். அதுலேயும் அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்து பரிமாறுற போது சாப்பாட்டை மட்டும் பரிமாறல, அன்பையும் சேர்த்து பரிமாறுறாங்க. அவ அவ்வளவு நல்லா இருக்கும். எங்களுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு இன்றைக்கி வந்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையான சாப்பாடு. அதனால் நேரத்தை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் பத்து நிமிஷம் தான் பேசணும், பன்னெண்டு நிமிஷம் தான் பேசணும்னு சொல்லாதீங்க. ஏதோ போகிற போக்கில் விடுங்க, நாங்கள் எங்கேயோ பேசுவோம். நிறுத்த முடிஞ்சால் நிறுத்திடலாம், நிறுத்தக்கூடாதுங்கிறது அல்ல. அதாவது அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். என்ன அறம்? அறம்னா எதுன்னா ரொம்ப ஒன்றும் சொல்லாத வேண்டாம்ப்பா, பொறாமப்படாமல் இரு, பேராசைப்படாமல் இரு, கோபப்படாமல் இரு, கடுஞ்சொல் பேசாத. இப்படி இருந்தீன்னா நீ அறத்தோடு வாழ்றேன்னு அர்த்தம்னு சொல்ற. அறத்தாறு அழுக்காறு அவ வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அது வந்து அறத்துக்கு ஒரு சுருக்கமாக சொல்கிறார் அந்த ஒரு குறள். இதில் கம்பராமாயணம் இருக்குது, வில்லி பாரதம் இருக்குது, பெரிய புராணம். இந்த மூணையும் தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இதில் கம்பராமாயணம் இருக்க, இது எப்படின்னு கேட்டிங்கன்னா அறத்தை வலியுறுத்துவதற்காகவே எழுதப்பட்ட காப்பியம். அதில் யாரா தலைவன் அப்படின்னா அவனுக்கு பொறாமை கிடையாது. அவனுக்குன்னு ஆட்சி கொடுக்க போறேன்னு சொல்லியாச்சு. அப்பா சொல்லிட்டாரு, உனக்கு ஆட்சி நாளைக்கு முடி சுட்டிக்கலாம்ட்டு. இப்போ காலைல அம்மா கூப்பிட்டு சொல்கிறாங்க, உனக்கு கிடையாது, நீ காட்டுக்கு போகிற. இப்போ எப்படி இருக்கும் மனுஷனுக்கு? எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து வா வேலைக்குன்னு சொல்லி அங்கே போகணுன்னே, இல்லை இல்லை உனக்கு இல்லைன்னு போன்னு சொல்லி சொன்னால் நமக்கு என்ன ஆத்திரம்? அப்போ ராமன் எப்படி இருக்கிறான்? இதை யாருக்கு கொடுக்குறாங்க? அவன் தம்பிக்கு கொடுக்குறான். நீ என்ன பண்ணணும்? ஆட்சியை அவன்கிட்ட கொடுத்துட்டு பதினாலு வருஷம் காட்டுக்கு போயிட்டு தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழிவன் காணம் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழு ரெண்டு ஆண்டின் வா போன்னு சொல்லலை அவர், வா. எப்போ பதினாலு வருஷம் கழிச்சு வா, நீ காட்டுக்கு போகிறா, என் மவனுக்கு நான் ஆட்சியை சூட்ட போகிறேம்மா, முடி சூட்ட போகிறேன்னு சொல்கிறா. இதை கேட்டால் கோபம் வரணுமா இல்லையா? எனக்கு வர்றது அவனுக்கு போகுதுன்னா எனக்கு ஆத்திரம் வருமா வராதா? பொறாமை உண்டாகுமா உண்டாகாதா? இந்த கதையின் தலைவன் ராமன். அவன் என்ன பண்றான்? மெய் திருப்பதம் மேவு என்ற போதிலும் இத்திருத்துறந்து ஏகு என்ற போதிலும் எப்படி இருந்தானா, சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரையை ஒத்தது. தாமரை எல்லாம் முதல்ல ரெண்டு தடவை சொன்னார், அந்த அலர்ந்த தாமரைனாரு, அது இது சொன்னார், அதெல்லாம் சரியாக வராது இவனுக்கு, அதெல்லாம் காலையில் சரியாக இருக்கும், சாயந்தரம் வாடி போடும். இவன் அப்படி இல்லை. ஓவியத்தில் எழுதப்பட்ட ஒரு தாமரை பூ எப்பொழுதும் எப்படி வாடாமல் இருக்குமோ அதுபோல சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரையை ஒத்திருக்கும் முகம். எப்ப இப்பவும் சரி அப்பவும் சரி அப்படின்னு சொல்லி அந்த கதை தலைவனாகிய ராமனை அறத்தின் வடிவமாக காட்டு. உன் தம்பி கொடுக்குறான்னா நான் சொன்னேன், என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதுண்டோ. இந்த பாரு, அவன் ஆட்சிக்கு வந்தா என்ன, நான் வந்தா என்ன, அவன் பெற்றது நான் பெற்ற மாதிரி தான். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவன் இருக்கட்டும். மின்னொளிர் காணம் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன். இந்த போறம்மா நீங்கள் விடை சொல்லுங்க, விடை கொடுங்க அப்படின்னு உடனே ஏற்றுக்கக்கூடிய அந்த மனம் இருக்கே, இதை வந்து நம்ம ராமாயணத்தை மாதிரி இன்னும் ஒன்றில் பார்க்க முடியாது. கம்பன் தான் அதை அவ்வளவு அழகாக எடுத்து காட்டுறான். அதே போல் கும்பகர்ணன்ட்ட என்ன பண்ணுறான், உனக்கு இலங்கை ராஜ்யத்தையே தர்றேன்னு விபீஷணன் வந்து சொல்கிறான். விபீஷணன் வாங்கிட்டான் முதல்லயே இலங்கை செல்வத்தை ராமன் இவனுக்கு கொடுத்துட்டான். இப்போ அவன் பொறுப்பில் இருக்கு. நான் உனக்கு அந்த ஆட்சியை அப்படியே தர்றேன், நான் உனக்கு அடிமையாக இருந்து வேலை செய்கிறேன், நீ ராமங்கிட்ட வந்துடுன்னு கூப்பிட்றான். கும்பகர்ணனை விபீஷணன் கூப்பிட்றான், தம்பிகாரன் கூப்பிட்றான். இப்போ அவன் என்ன செய்கிறான்? செம்பிட்டு செய்த இஞ்சி திருநகர் செல்வம் தேறி அம்பிட்ட துண்ணம் கொண்ட புன்னுடை நெஞ்சோடு ஐய வம்பிட்ட தெரியல் என் முன் உயிர் கொண்ட பகையை வாழ்.